வாழைப்பூவை வச்சு ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக Vazhaipoo Kootu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Vazhaipoo Kootu சாதம் அப்புறம் சப்பாத்திக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த Vazhaipoo Kootu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற அந்த நார்மாக இருக்கிறது, அந்த பலூன்மாக இருக்கிறது அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் போட்டு அதில் தண்ணி கலந்து இல்லை மோரில் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா கலர் வந்து மாறாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு போட்டுட்டு இது கூட 2 தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 பூண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் பல்லாம் 4 பூண்டு பல், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கடைசியாக இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி சேர்த்த வேண்டாம், நம்ம கூட்டுக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் வேணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசிலுக்கு இதை வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சுக்கோங்க. விசிலெல்லாம் வந்ததுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக விசில் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு வந்து நல்லா நைஸாக ஆகிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்க பருப்பை வந்து நல்லா மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த கூட்டுக்கு வந்து மெயினாக இதில் நம்ம சேர்த்துருக்க பச்சை மிளகாயோட காரமே வந்து தாராளமாக கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து காரமான பச்சை மிளகாய் இல்லை கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இது கூட இன்னொரு பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் லைட்டாக காஞ்சி வந்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உளுந்து கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை வந்து வறுத்துட்டு இது கூட ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னால அவசியம் இல்லை. சும்மா ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி மோரில் ஊற வச்சுருக்க வாழைப்பூ வந்து எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ சேர்த்தும் போது நல்லா அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலர் வந்து அப்படியே இருக்குது. இதே நீங்கள் வெறும் தண்ணியிலையோ இல்லை அப்படியே கட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் கலர் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாழைப்பூவெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரியே கிளறி குக் பண்ணிடுங்க. அப்போ ஒரு கொஞ்சமாக வந்து வாழைப்பூ குக் ஆயிரும். அதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணால் இந்த வாழைப்பூ வந்து நல்லாவே வெந்து வந்துடும். நீங்கள் வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஆவிலேயே வேகிறனாலும் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி எதுவும் தெளிக்காமலே வந்து வாழைப்பூ வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி வாழைப்பூ ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்க பருப்பு, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்ந்தது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கூட்டுக்கு வந்து மற்ற எதுவுமே சேர்த்த போகிறது இல்லை, இது மட்டும்தான் சேர்த்த போகிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணிட்டா இந்த வாழைப்பூவோட டேஸ்ட் எல்லாமே வந்து பருப்பில் இறங்கிரும். ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து கூட்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது நல்லா குக் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவுனிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான Vazhaipoo Kootu வந்து ரெடி. இந்த Vazhaipoo Kootu வந்து சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு வெறுமனே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி இது சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் வந்து தோசைக்கு கூட சாப்பிட்லாம். ஸோ இந்த டேஸ்டான ரொம்ப ஹெல்த்தியான Vazhaipoo கூட்டை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.